விவேக் அண்ணா, மழை காலத்துல வந்து உங்களோட தேனி பெட்டி எப்படியெல்லாம் பராமரிப்பு செய்யறீங்கண்ணா?
மழை காலத்தில் பார்த்தா உதயா, நம்ம தேனீப்பெட்டி வந்து நம்மளுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை.
ம்
அப்போ வந்து நம்மளுக்கு குளிர் காற்றாகட்டும் மழையாகட்டும் மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசை நோக்கி வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய தேனீ வழிகள், தேனீ பெட்டியோட பி வேவை வந்து நம்ம கிழக்கு நோக்கி மாற்றிடணும். கண்டிப்பாக மேற்கு நோக்கி நம்ம வைக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து அந்த மழையோட சாரல் காற்று அதிகமாக வரும்போது அந்த தேனீக்களுக்கு வந்து அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சிரமப்படும். அது தேனீக்கள் வந்து அதிக வேலையாக இருக்கும். அதனால் வந்து அந்த பீவேவை மாற்றி வச்சிடணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம தேன் சூப்பரில் வந்து தேன் கட்டி இருந்ததுன்னா தேனை எடுத்துகிட்டு அதை எம்டியாக பண்ணி வச்சிடணும். ஏன்னா மழை காலங்களில் வந்து குறைவான அளவு தான் தேன் கிடைக்கும். குறைவான அளவு தேன் கிடைச்சதுனால அது மேலே வந்து தேன் வைக்காது. இந்த அடைகள் இருக்கும்போது என்ன பிரச்சனை வருதுன்னா, மெழுகு அந்த பூச்சி வந்து ஈஸியாக ஃபார்ம் ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும்னா, மேலே இருக்கக்கூடிய தேன் அறையில் இருக்கக்கூடிய அடைகளை ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு எம்டியாக வச்சுக்கணும்.
எடுத்துரும்
இதில் வந்து 6 ஃப்ரேம் ஃபுல்லாக பீஸாக இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, எந்த ஃப்ரேம் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குதோ அந்த ஃப்ரேமை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு பெட்டர் மழை காலத்தில்.
மழை காலத்துல.
ஏன்னு கேட்டிங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய அந்த பூச்சி கீழேயும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இது மாதிரி கருத்து அடை இருக்குது பார்த்தியா, இது வந்து நல்லா இருக்குது சொல்கிறேன். இந்த கடைசியில் இருக்கும் எப்போவுமே கருத்தடை. இந்த கருத்து அடைகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த அடை வந்து நல்லா தான் இருக்குது, அதனால இது பிரச்சனை இல்லை. இந்த அடை நல்லா இருக்குது. இதுதான் ராணி,
கரெக்ட்.
இந்த ராணி.
ம்
இந்த கருத்து அடைகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடையோட மேல் பகுதி. இந்த மேல் பகுதியில் வந்து எப்போவுமே வந்து அது உணவுக்காக தேன் சேகரிச்சிருக்கும். இந்த இதில் உணவு இல்லைன்னா நம்ம வந்து தேனும் சர்க்கரை பாவும் கலந்து தேனீக்களுக்கு மழை காலங்களில் உணவாக கொடுக்கணும்.
ம்
அடிப்பலகையை சுத்தம் பண்ணுறதுன்னு ஒரு வேலை இருக்குது. இந்த அடிப்பலகையை வந்து முக்கியமாக மழை காலங்களில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தலைன்னா என்ன ஆகுனா வருங்க, இது மாதிரி வந்து நிறையா புழு பூச்சிகள்லாம் ஃபார்ம் ஆகிக்கும். ஃபார்ம் ஆகிட்டு என்ன பண்ணுன்னா, இன்றைக்கி அடிப்பலகையில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் பார்த்திங்கன்னா மேலேயும் வந்து அடைகளை தாக்கி ரெண்டாவது ஈய தாக்கி அந்த காலனி வந்து அவுட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இது மாதிரி வந்து ஸ்டாண்டுகளை வந்து அதுக்கு தயாராக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு இடத்துல ஈகளை பூரா கொட்டிக்கிட்டு இது வந்து நல்லா ஒரு ப்ரஷ்ஷு வச்சு இது மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு நல்லது.
நீங்க கையில துடைக்கிறப்ப அதாவது செலாக்கின்னு ஏறிடும். அதனால பிரஷ் யூஸ் பண்றது பெட்டர். ஏங்கண்ணா?
இது மாதிரி வச்சுட்டு ஒரு ஒரு ஊது ஒரு ஊது ஊது இது ஊது.
வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து போதுமான உணவு இருக்குது. கீழே அடைகளில் வந்து ப்ரூடர் சேம்பரில் வந்து போதுமான உணவு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா ப்ரூடர் சேம்பருக்கு மேலே மூடியை வச்சு அதுக்கு மேலே சூப்பராக வச்சுருங்க. சூப்பராக வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா கட்டணும். ஆனால் வந்து இந்த சூப்பர் ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகும். அதனால என்ன பண்ணால் இது மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக் பேப்பரு, நல்லா GSM ஹையாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேப்பரை இப்படி மேலே வச்சு டைட்டாக கட்டிட்டோம்னா அது வாட்டுக்கு இருந்துட்டு இருக்குங்க.